அடுத்தபடியாக மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம் தலைமை குழுவில் இருக்கக்கூடிய கவிஞர் கிருஷி அவர்கள், தோழர் சோ சண்முகம் அவர்கள், சத்யா தேவர்புரன் அவர்கள், கவிஞர் சுதா அவர்கள் நால்வரை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தபடியாக மாநாட்டை துவக்கி வைத்து துவக்க உரையாற்றும்படி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினரும் தமிழகத்தின் மிக முக்கியமான பண்பாட்டு ஆய்வாளரும் எழுத்தாளருமான தோழர் பே. ரவீந்திரன் அவர்களை துவக்க உரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் நெல்லை மாவட்ட குழு நடத்தக்கூடிய 15வது மாவட்ட மாநாட்டினுடைய தலைமை குழு தோழர்கள் அருமை தோழர் கிருஷி அவர்களே, தோழர் சண்முகம் அவர்களே, தோழர் சத்யதேவன் பிரதான் அவர்களே, தோழர் சுதா அவர்களே, தமுஎகசவுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை தோழர் உதயசங்கர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அருமை தோழர் வண்ணமுத்து அவர்களே, இங்கே நூல்களை வெளியிட்டும் பல்வேறு கலைஞர்களை பாராட்டி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழகத்தின் மிக சிறந்த இலக்கிய ஆளுமை தோழர் வண்ணதாசன் அவர்களே, சிற்பி ஐயா சந்துரு அவர்களே, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை தோழர் ராமச்சந்திரன் அவர்களே, இங்கே ஏராளமாக திரண்டிருக்கக்கூடிய தமுஎகசவுடைய பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் வந்த உடனே தோழர் உதயசங்கர் பேசும்போது சொன்னார், விருதுநகர் மாவட்டத்தினுடைய அனுபவத்தை சேர்ந்து பகிர்ந்து நம்முடைய தோழர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொன்னார். அதே போல தோழர் தீன் அவர்களோட பேசிட்டு இருக்கும்போது பல நினைவுகளை கொஞ்சம் கிளர்ந்து விட்டார். அந்த தீன் என்னுடைய நினைவுகளை கிளர்ந்து விட்டதிலிருந்து நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாநாட்டை துவக்கி வைப்பதற்கு ஒரு வெக்கரிச்ச பூமி கர்சக்காட்டிலிருந்து நான் வந்திருக்கேன். ஒரு தீராவாசம்னு சொல்லுவோம். இந்த தண்ணி நிறைய பாயக்கூடிய, எப்பயும் தண்ணி பாயக்கூடிய பகுதியை நாங்கள் தீராவாசம்னு சொல்லுவோம். வெக்கரிச்ச பூமியிலிருந்து மாநாட்டை துவக்கி வைக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். அதே வெக்கரிச்ச பூமியிலிருந்து மாநாட்டை நிறைவு செய்வதற்கு தோழர் உதயசங்கர் வந்திருக்கிறார். அப்படி வெக்கரிச்ச பூமிக்கும் இந்த தீராவாசத்துக்கு இடையில இலக்கியம் சார்ந்து நிறைய கொடுக்கல் வாங்கல் என்பது காலங்காலமாக இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விளாத்திகுளம் சாமிகள்ல இருந்து கு அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன் இவங்கெல்லாம் தங்களுடைய இலக்கிய தாகத்தை போக்கணும்னா குற்றாலத்தில் வந்து தங்கியிருந்து அங்கே அந்த இலக்கிய வட்டத்தில் வட்டத்தொட்டி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரசிகமணியுடைய ஒரு உற்சாகத்தை பெற்றுக்கிட்டு போவாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்திலிருந்து குறிப்பாக கரிசல் பூமியிலிருந்து தோழர் நானுமுநாதனை அங்கே தான் வளர்ந்து பிறந்தது. கழுகுமலை ஒரு கரிசல் பூமி, அங்கே பிறந்து வளர்ந்து கோயில்பட்டியில் படித்தார். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கிய ஆளுமையாக இந்த பூமி மாத்திச்சு. அதே போல் கரிசல் கோயில் கிருஷ்ணசாமி அங்கே வேலிக்கருவல காட்டில் கரிசல் பூமியில் பாடிக்கிட்டு இருந்த குயில், நரிக்குளம்ங்கிற கிராமத்தில் பாடிட்டு இருந்த அந்த குயில் Tirunelveli மாவட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய பாடகராக தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்டார். அதே போல தான் நென்மேனி மேட்டுப்பட்டியில் பிறந்த தமிழ்ச்செல்வன் அங்கே ஒரு இலக்கியவாதியாக பரிணமிக்க துவங்கி Tirunelveli க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய ஆளுமையாக மாறினார். இப்படி கரிசல் பூமிக்கும் இந்த பூமிக்கும் ஒரு கொடுப்பினை என்பது இலக்கியத்துறையில மட்டுமில்ல, வணிகத்திலையும் அந்த காலத்திலே இருந்திருக்கு. சொல்லப்போனா இந்த Tirunelveli பூமி வந்து நெசவு தொழிலில் ஒரு பிரதானமாக இருந்திருக்கு. குறிப்பாக மேலப்பாளையத்திலிருந்து அதிகமாக நெசவு நெய்து கொழும்பு வழியாக கிழக்கு ஐரோப்பிய நாடு, ஆசிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அம்பாசமுத்திரம், வீரவநல்லூர், கடையநல்லூர் இந்த தாமிரபரணி நாட்டு கரையில் ரெண்டு பக்கமும் வந்து நெசவு தொழில் என்பது அதீதமாக இருந்திருக்கு. இந்த நெசவு தொழிலுக்கு பிரதானமாக பஞ்சும் பருத்தியும் நூலும் எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரசக்காட்டு பூமியிலிருந்து தான் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் முதல்ல முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு நெசவு சம்பந்தப்பட்ட ஒரு எந்திர தொழிற்சாலையை சிவகாசியில தான் 1949 ஜின்னிங் ஃபேக்டரி என்ற ஒரு கான்செப்டை ஆங்கிலேயர்கள் நடத்தினாங்க. ஒரு 300 ஏக்கரை ஃபின்னி என்பவர் அங்கே லீஸுக்கு எடுத்து அங்கே ஒரு ஜின்னிங் ஃபேக்டரி 1849 துவங்கி அங்கே உற்பத்தி செஞ்ச அந்த பஞ்சை இங்கே Tirunelveli மாவட்டத்துக்கு வந்து நூலாக்கி இங்கே நெசவு தொழில் என்பது நடந்திருக்கு. அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சாத்தூர் இந்த ரயில்வே லைன் வந்து அங்கே வடக்கிருந்து வந்த ரயில்வே லைன் தூத்துக்குடிக்கு போகக்கூடிய ரயில் வந்து சிவகாசிக்கு வராமல் விருதுநகர்லேருந்து சாத்தூர் வழியாக கோயில்பட்டி போனதுனால சிவகாசியில் அந்த பருத்தி வந்து பருத்தி தொழில் பின்தங்கி அதெல்லாம் சாத்தூர் நோக்கியும் சிவகாசியை நோக்கியும் போயிடுச்சு. இப்போ 1800களின் இறுதியில் பார்த்தீங்கன்னா A&F RV சகோதரர்கள் அவங்க வந்து ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள். அவங்க தான் சாத்தூர்ல முதல்ல முதல்ல 1800களின் இறுதியில் ஒரு ஜின்னிங் ஃபேக்டரியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜின்னிங் ஃபேக்டரியை அங்கே ஆரம்பிச்சு சாத்தூர்ல ஆரம்பிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து விருதுநகரில் ஒரு ஜின்னிங் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடம்பூர்ல ஒரு ஜின்னிங் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாங்க. அந்த 3 ஜின்னிங் ஃபேக்டரியிலையும் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பஞ்சை கொண்டு வந்து இங்கே அம்பாசமுத்திரத்திலே ஒரு நூற்பாலையை அன்றைக்கு ஆர்வி சகோதரர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஆர்வி சகோதரர்கள் உருவாக்கின அந்த ஆலை சம்பந்தமாக தொமுசி ரகுநாதன் அருமையா எழுதியிருப்பார். அது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு அந்நிய மூலதனத்தோடு இயங்கக்கூடிய ஒரு ராட்சச நிறுவனமாக அந்த ஆர்வி மில் இருந்திருக்கு. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய உழைப்பையும் இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையும் சுரண்டி கொண்டிருந்த நேரத்தில் இதே வீரவநல்லூர்ல இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி வீரவநல்லூர்ல ஒரு இந்த உள்ளூர் முதலாளி ஒரு சின்ன ஆலையை துவங்கியிருக்கிறார். ரெண்டையும் அவர் கம்பேர் பண்ணி எழுதுறாரு. அந்த ஆங்கிலேய அந்த ஆர்வி மில்லை பத்தி எழுதும்போது மிகப்பெரிய பகாசுரனுக்கு அருகிலே ஒரு சிறு குழந்தை தவழ்ந்து வருவதை போல இங்கே உள்ளூர் முதலாளி ஒரு பஞ்சாலையை துவங்கி இருந்தார் அப்படின்னு எழுதியிருந்தார். அப்படி அற்புதமாக இங்கே வந்து பஞ்சாலை என்பது விருதுநகர் மாவட்டத்திலும் குறிப்பாக கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி போன்ற பகுதியில் விளைஞ்ச அந்த பருத்தியை கொண்டு இந்த பகுதியில் மிகப்பெரிய தொழில் என்பது, தொழில் சாம்ராஜ்யம் என்பது உருவாயிருக்குது. அதை ஒட்டி ஏராளமாக தொழிற்சங்க இயக்கங்கள் இந்த வீரவநல்லூர், இன்னும் சொல்லப்போனால் அம்பாசமுத்திரம், Tirunelveli என்ற பகுதியில் நடந்திருக்கு. அதை ஒட்டி தான் Tirunelveli எழுச்சி என்பதும் நடந்திருக்குது. வஉசியை பற்றி சொல்லுவாங்க. வஉசி கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு சொல்லுவோம். கப்பல் ஓட்டினதுனால தான் அவரை வந்து வெள்ளைக்காரன் வந்து அவர் மேலே மிக கோபம் கொண்டான் அப்படிங்கிறது தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இன்னும் ரொம்ப டீப்பாக படித்தோம்னா அதையும் தாண்டி வஉசி மேலே வெள்ளைக்காரனுக்கு அதிகமான கோபம் எப்போ வருதுன்னா, அவர் ஒரு சுதேசி நூற்பாலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு கால் கொடுக்கிறார். அதை ஒட்டி நிறைய சேர்ஸை வந்து வசூல் பண்றாரு, இந்த சேர்களை உருவாக்குறாரு. உருவாக்கி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வஉசி ஆரம்பிக்கக்கூடிய இந்த சுதேசி ஆலை என்ற கான்செப்ட் உருவாயிருச்சுன்னா இந்த ஆங்கிலேயருடைய குறிப்பாக அந்த ஆர்வி பிரதர்ஸ் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஆலைக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்ற சூழல் வரும்போது தான் வஉசியின் மேல கடுமையான கோபம் என்பது வெள்ளைக்காரனுக்கு வருது. அப்படி அந்த கரிசல் பூமிக்கும் குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்துக்கும் இந்த Tirunelveli மாவட்டத்திற்கும் இலக்கிய ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஆண்டாண்டு காலமாக கொள்வினை கொடுப்பினை என்பது இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ ஒரு கொள்வினை கொடுப்பினைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு தோழர் உதயசங்கர் சொன்னார். அந்த கொள்வினை கொடுப்பினை என்ன அப்படின்னா, சமீபத்தில் தான் விருதுநகர் மாவட்டத்தினுடைய 16வது மாநாடு போன வாரம் நடந்துச்சு. ராஜபாளையத்தில் 2 நாள் மாநாடாக நடத்தோம். 2 நாள் முழு நாள் மாநாடு. முதல் நாள் காலையில் துவக்க உரை, துவக்க உரைக்கு அப்புறம் மத்தியானம் வரைக்கும் கருத்தரங்கம், மத்தியானத்துக்கு மேலே அறிக்கைகள் முன்வைப்பு, மாலை கலையிரவு, மறுநாள் காலையிலிருந்து மதியம் வரைக்கும் பிரதிநிதிகள் விவாதம், மதியத்துக்கு மேலே அமைப்பினுடைய மாநாடு, நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிற மாதிரி மாநாட்டை திட்டமிட்டு சிறப்பாக அந்த மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. முதல் நாள் மாநாட்டில் வந்து 174 பிரதிநிதிகள் முதல் நாள் மாநாட்டில் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டார்கள். துவக்க நிகழ்ச்சியில 275 பேர் துவக்க நிகழ்ச்சியில கலந்து கொண்டார்கள். மறுநாள் இரண்டாம் நாள் மாநாட்டில் 128 பேர் பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். ஆக ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை, ஒரு மாநில மாநாட்டுக்கு இணையாக அங்கே ஒரு மாநாடை நாங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறோம். அந்த அனுபவத்தையும் தோழர்கள் பகிர்ந்துக்கணும். அந்த அமைப்புடைய வீச்சு போனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற அனுபவத்தையும் நீங்கள் பகிர்ந்துக்கணும்னு தோழர் உதயசங்கர் அப்படி சொன்ன கேட்டுக்கிட்டாரு. தோழர்களே, விருதுநகர் மாவட்டம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னணியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அளவில் அடிக்கடி சொல்லுவாங்க. உறுப்பினர் பதிவை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 1200க்கு மேலே உறுப்பினர் பதிவு என்பது இருக்குது. 12 கிளைகள் என்பது இருக்குது. மாவட்ட குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 45 மாவட்ட குழு உறுப்பினர்கள். இப்போ நடந்து முடிந்த மாநாட்டில் 45 மாவட்ட குழு உறுப்பினர்களில் 15 பேர் பெண்கள். இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் 13 பேர் வந்து 40 வயசுக்கு கீழே. நம்ம பல நேரங்களில் யோசிப்போம், நம்ம மாநாடுகளில் டையடிக்காதவங்களை தவிர மற்ற அந்த முடியை கருப்பு முடியவே பார்க்க முடியாது. நான் எல்லாருமே 60 வயசு 50 வயசுக்கு மேலே தான் இருப்போம். ஆனால் இந்த விருதுநகர் நடந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட சரிபாதிக்கு கீழே மேலே 40 வயசுக்கு கீழே இருந்த தோழர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியான விருதுநகர் மாவட்டத்தினுடைய தொடர்ச்சியான செயல்பாடு. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு கொரோனாவுக்கு முன்னால் விருதுநகர் மாவட்டத்தில் தத்துவ பள்ளி என்ற ஒன்றை உருவாக்கணும். மாவட்ட குழு உறுப்பினர்களுக்கு அன்றைக்கு இருந்த கிட்டத்தட்ட ஒரு 38-40 மாவட்ட குழு உறுப்பினர் இருந்தாங்க. அந்த மாவட்ட குழு உறுப்பினர்களுக்கு தத்துவார்த்த ரீதியான பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தத்துவ பள்ளி என்ற ஒரு பள்ளி ஆரம்பித்தோம். ஒவ்வொரு மாசமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் முழுக்க தத்துவ பள்ளி என்பது நடந்தது. அது நிரந்தரமான பள்ளி. அந்த 38 பேரும் அவசியம் வரணும். காலையிலிருந்து மாலை வரை மதிய உணவோடு அந்த தத்துவ பள்ளி நடக்கும். கிட்டத்தட்ட 18 நாட்கள் 36 தலைப்புகளில் அந்த வகுப்புகள் என்பது நடந்தது. இப்ப தத்துவார்த்த ரீதியாக அந்த கிட்டத்தட்ட 36 வகுப்புகளும் அந்த மாவட்ட குழு உறுப்பினர்களை தத்துவார்த்த ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி கொண்டு சென்றிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல கிளைகளுடைய செயல்பாட்டை பார்த்தீங்கன்னா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கிளைக்கு 2 செயற்குழு உறுப்பினர்கள் பொறுப்பாளர்களாக இருப்போம். அந்த பொறுப்பாளர்கள் அவசியம் ஆண்டிற்கு 2 முறை அவசியம் கிளை கூட்டத்தை நடத்த வேண்டும். அந்த கிளை கூட்டத்தை ஆண்டுக்கு 2 முறை அவசியம் நடத்திடுவாங்க. இது போக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காந்தி ஜெயந்தி, வஉசி நினைவாள், பாரதி நினைவு நாள், விஸ்வநாததாஸ் நினைவு நாள், இப்படி தேசிய தலைவர்கள் இலக்கியவாதிகளுடைய நிகழ்வுகளை தொடர்ந்து அங்கே நடத்தி கொண்டிருப்பது, குடும்பத்தோடு பங்கேற்பது என்பது விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சிறப்பான அம்சம். எல்லா தோழர்களும் எல்லா நிகழ்ச்சிக்கும் குடும்பத்தோடு குழந்தைகளோடு வருவாங்க. அதான் அங்கு உள்ள வெற்றியினுடைய அடிப்படையான காரணம். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம எல்லாம் கூடுறோம், இப்போ எல்லாம் வந்துட்டு போகிறோம், குடும்பத்தோடு வர்றோம். வந்துட்டு 2 மணிக்கு கூட்டம் முடிக்கிறோம்னு வச்சுங்க. 2 மணிக்கு மேலே வீட்டுக்கு போய் நம்ம சமைச்சு சாப்பிட முடியுமா? பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்கும். மனைவி என்ன செய்வாங்க, கூட வந்த இணையர்கள் நம்மளோட பிரச்சனை ஆரம்பிப்பாங்க. எங்க இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம், இந்நேரம் போய் எங்கே சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்தோட கூப்பிட்டா கூட்டத்துக்கு வரமாட்டாங்க. அப்போ நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் என்ன செய்வோம்னா, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் மதிய உணவு உண்டு. அதே போல் மாலையில் கூட்டம் நடந்ததுன்னா கூட்டம் முடிஞ்சோன்னா அத்தனை பேருக்கும் உணவு ஏற்பாடு பண்ணிடுவோம். இது நம்ம வந்து உணவு வந்து நம்ம அப்படி எப்படி பார்க்கறதுன்னா, அந்த பெண்களுடைய வேலையை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறது, அதன் மூலமாக அவருடைய வேலை பளுவை குறைத்து நம்மளோடு இணக்கமாக கொண்டு வரது இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில் பெண்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் தமுஎசாவோடு ரொம்ப நெருக்கமாக வர ஆரம்பிச்சாங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து மாவட்ட குழுவில் கிட்டத்தட்ட 3/1 பங்கு பெண்கள் வந்து உறுப்பினர்களாக மாவட்ட குழுவில் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், பூரா முதியோர்களாகத்தான் நம்மெல்லாம் இருக்கோம். சமீபத்தில் நேபாளத்தில் மிகப்பெரிய புரட்சி நடந்தது. ஜென் இஜெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் நடந்தது. அந்த ஜென் இஜெட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மள அந்த தலைமுறை இடைவெளின்னு சொல்றோம்ல, அந்த தலைமுறை இடைவெளி தான் அந்த ஜெனரேஷன் இஜெட் அப்படிங்கிறது. Generation A, generation B, generation B, C அப்படின்னு வரிசையாக வந்து இப்போ கடைசியாக இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷன் வந்து ஜெனரேஷன் இஜெட், ஜென் இஜெட்டுங்கிறது ஜெனரேஷன் இஜெட் கடைசி இது. இதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் என்ன வரப்போதான், ஜென் ஆல்பான்னு வரப்போதான். இந்த ஜென் இஜெட்டுங்கிறது எப்போ ஆரம்பிக்குதுன்னா 1990ல பிறந்து 90ல இருந்து 2020 வரைக்கும் பிறந்த அந்த 20 வருஷம் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய அந்த இளைஞர்களை குறிவச்சு தான் அந்த ஜென் இஜெட்டுங்கிற இயக்கமே செயல்படுது. அப்ப ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு டேஸ்ட் என்பது வித்தியாசமா இருக்கும். இப்ப இந்த ஜென் இஜெட்டுடைய அந்த ஜென் இஜெட் அந்த அந்த தலைமுறை பிறந்த காலம் வந்து அந்த 20 வருஷம் 1990ல இருந்து 2010 வரைக்கும் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளில் பிறந்தவருடைய டேஸ்டே வித்தியாசமானது. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இணைய வழியில தேடுவதையும், இன்னும் சொல்ல போனால் பொறுப்பு, அதாவது பொறுமை உணர்வு, பொறுமை ரொம்ப கம்மியானவர்களாகவும், சீக்கிரமாக விடை தேட வேண்டும் என்ற ஆவலும் ஒரு அவசரகதியோட செயலோடக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு உளவியல் ரீதியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைத்தான் இந்த ஜென் ஜெட் இந்த இவர்களை பூரா வந்து நேபாளத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதை பயன்படுத்தி தான் சமீபத்தில் லடாக்கில் கூட மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த ஜென் இஜெட்டை வச்சு தான் நம்முடைய ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு அறிக்கையை விட்டுட்டு பின்னால வாபஸ் வாங்கினார். அப்ப அந்த ஜென் இஜெட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய தலைமுறை இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு 20% பேர் வந்து அந்த ஜென் இஜெட்ல இருக்காங்க. 1990ல இருந்து 2010க்குள்ள பிறந்த அந்த ஜென் இஜெட்ல இந்தியாவில் கிட்டத்தட்ட 20% இளைஞர்கள் இருக்காங்க. அந்த 20% இளைஞர்கள் எங்க இருக்காங்க யோசிச்சு பாருங்க. நம்ம பின்னால யாராவது இருக்காங்களா பாருங்க. அந்த ஜென் இஜெட்ல பிறந்தவங்க யாராவது 1990ல இருந்து 2010க்குள்ள பிறந்தவங்க யாராவது இருக்கீங்களா? நமக்குள்ள ஒரு 4-5 பேர் இருக்காங்க. நீ 2010க்குள்ளையா? நீங்க இல்ல, ஒரு 4 பேரோ 5 பேரோ இருக்காங்க. அப்ப எவ்வளவு நம்ம பின்னால இருக்கோம்னு பாருங்க. நம்ம எவ்வளவு பின்னால இருக்கோம். நீங்க இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப யோசிச்சு பார்த்தோன்னா, சமீபத்தில் கரூர் நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அந்த 41 பேர்ல பெரும்பகுதி குழந்தைகளும் 14 வயசு 18 வயசு இளைஞர்களும் பெண்களும் தான். அதில் இந்த ஜென் இஜெட்டில் வர்றவங்க தான் நிறைய இருக்காங்க. அப்போ அந்த ஜென் இஜெட்டுக்கும் நம்ம அமைப்புக்கும் இடையில மிகப்பெரிய இடைவெளி என்பது இருக்கு. இந்த இடைவெளியை நம்ம எப்படி நிரப்ப போறோம்? தோழர் சொன்னார், நாறும்பூநாதன் வந்து கடைசி காலத்தில் தோழர்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொன்னார், தலைமையாக யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு தேடி பிடிச்சி ஒரு தோழரை வந்து வண்ணமுத்துவை தேட வேண்டிய ஒரு சூழல் என்பது உருவாயிருக்கு. அப்ப தலைமைகளை, அடுத்த தலைமுறைகளை நம்ம உருவாக்க தவறிட்டோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அப்ப இந்த ஜென் இஜெட் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்களை நாம எப்படி நம்ம அமைப்புக்குள்ள கொண்டு போறோங்கிறது சம்பந்தமாக இந்த மாநாடு தீவிரமாக ஆழமாக விவாதிக்க வேண்டும் என்று இந்த தமிழ் மாநில குழு உங்களை கேட்டுக்கொள்கிறது. அதே போல இந்த மாநாட்டில் மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் அவர்களை எப்படி கொண்டு வருவது சம்பந்தமாக, குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் சோசியல் மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்களை எப்படி கையாள்வது என்ற பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். அதை நோக்கி ஈர்க்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதே போல குறும்படங்கள், ஆவணப்படங்கள் எடுப்பது, அதை நோக்கி இளைஞர்கள் வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம அமைப்பு வந்து செயல்படணும். இன்னும் நம்ம என்ன எதை பேசிட்டு இருக்கோம், நாஸ்டாலஜியான்னு சொல்லுவோம்ல, கடந்த காலங்களை, அந்த காலத்துல அப்படி இருந்தது, மரபு அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, அதை தான் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அது நமக்கு வந்து நம்ம அனுபவிச்சது, அது நம்ம படிக்கும்போது சுவையா இருக்கு, நமக்கு சுவையா இருக்கு அதெல்லாம். அதனால அது மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கு நமக்கு. இப்ப அதைத்தான் திரும்ப திரும்ப நம்ம தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா புதிய சமூகம் மாறிடுச்சு, அறிவியல் ரீதியாக ரொம்ப மாறிடுச்சு, விஞ்ஞான ரீதியாக மட்டுமல்ல தொழில் ரீதியாக மாறிடுச்சு. மனிதனுக்குள்ள உறவுகள்ல மிகப்பெரிய மாற்றம் வந்துருச்சு, கணவன் மனைவிக்குள்ள மாற்றம் வந்துருச்சு, கணவன் மனைவி உறவே இன்னும் அடுத்து இருக்குமா இல்லையா என்ற கேள்வியே வந்துருச்சு. குடும்பம் என்ற ஒரு அமைப்பு இன்னும் கொஞ்ச காலத்துல சிதைஞ்சு போகும்னு கூட எழுதுறாங்க. கிட்டத்தட்ட குடும்பம் என்ற அமைப்பு உருவாகி 3000 ஆண்டுகளுக்கு மேலாயிருச்சு. இந்த அமைப்பு சீக்கிரம் சிதைஞ்சு போகும்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு லிவிங் டுகெதர்லாம் வந்துருச்சு. நான் கணவன் மனைவியாக வாழ்வதற்கு தயாராக இல்லை, லிவிங் டுகெதராக வாழ்வோம் அப்படின்ற கான்செப்ட்லாம் வந்துருச்சு. இப்ப சமூகம் இப்படி போயிட்டு இருக்கும்போது நாம இன்னும் பின்னோக்கியே இருக்கோம். இப்ப இதையெல்லாம் நோக்கி நாம அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் எல்லாம் அலசி ஆராய்ந்து படைப்புகளை கொண்டு வர வேண்டும் என்ற நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு அப்புறமாக சிறுவர்கள், தோழர் உதயசங்கர் வந்து ரொம்ப மிகப்பெரிய முயற்சி எடுத்து தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைஞ்சபட்சம் 2 கிளைகள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. 34 கிளைகள் வந்து உருவாயிருக்கு. அதாவது 30 வயசு 40 வயசுக்கு மேலாம் நம்ம மனசை வந்து யாரும் ஈஸியாக மாத்திர முடியாது. ரொம்ப உதாரணமாக சொல்றேனே, தோழர் வந்து சொன்னார், ரொம்ப காலமாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். சார் உங்க பேர் என்ன சார்? தோழர் செல்வமணி ரொம்ப காலமாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோட நெருக்கமாக இருக்கிறாரு.
அவருக்கு பல்வேறு வகைகள்ல இடதுசாரி இயக்கங்கள் அவருக்கு உதவியா இருந்திருக்கு. ஆனா அவர் கருத்தியல் ரீதியா நம்மளால மாற்ற முடிஞ்சிருக்கா? அவருடைய சிந்தனை எங்க இருக்கு? திராவிட இயக்கத்தின் பால் இருக்கு. அப்ப அந்த திராவிட இயக்க சிந்தனை அவருக்கு எப்போ வந்திருக்கும்? கிட்டத்தட்ட இளமை பருவத்துல வந்திருக்கும். இடதுசாரி சிந்தனையுடைய தோழர்கள் நிறைய பேர் அவருக்கு உதவி இருக்காங்க. இன்னைக்கு அவருடைய படைப்புகளை அங்கீகரிக்கிறது இடதுசாரி அமைப்புகள் தான். ஆனா கருத்தியல் ரீதியாக அவரால் மாற முடியல. ஏன்னா இளமையிலேயே அவர் வந்து அந்த கருத்தால ரொம்ப ஈர்த்து பிடிக்கப்பட்டார். அப்ப நம்ம இளமையிலேயே முற்போக்கான கருத்துக்களை, இன்னும் சொல்லப்போனால் அந்த பயிர் முளைச்சு வரும்போதே களையை வெட்டி உரமிட்டு பயிர் கொண்டு வருவாங்க. அப்படி அந்த காலத்திலேயே வந்து நம்ம வந்து குழந்தைகளை முற்போக்கு கருத்துக்களை உருவாக்க நோக்கி கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு என்பதற்கு அந்த அடிப்படையே தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தை நம்ம மாநிலம் முழுவதும் உருவாக்கி இருக்கிறாங்க. Tirunelveli மாவட்டத்தில் தமிழ்நாடு இளைஞர் சிறார் இலக்கிய சங்கத்தை உருவாக்கி ரொம்ப குறைஞ்ச வயசுலேயே அவங்களெல்லாம் முற்போக்கு கருத்துக்களை கொண்டு வரணும். நிறைய சிறார் இலக்கிய படைப்புகளை தோழர் நிறைய எழுதிட்டு இருக்கிறாங்க. அவரோட சேர்ந்து நிறைய படைப்பாளிகள் விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கேயும் அநேகமாக இருப்பாங்க. இங்கேயும் நிறைய சூடாமணி அவங்கெல்லாம் இருக்காங்க. அற்புதமான அந்த வந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் நம்ம உற்சாகப்படுத்தணும். தொடர்ந்து இந்த விருதுநகர் மாவட்டத்தை போல இந்த மாவட்டமும் முன்னேறும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த nellai மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட குழுவிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
துவக்க உரையாற்றிய தோழர் பண்பாட்டு ஆய்வாளர் ரவீந்திரன் அவர்களுக்கு நன்றி. தோழருக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் வண்ணமுத்து அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.